Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் நாவல் பழம், அதாவது நாவல் பழம், நாகப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா பிளாக் ஜாமுன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை வந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? ஏன்னா வந்து இப்போ தான் வந்து சீசன். இப்போ எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழம் தான் எங்கே பார்த்தாலும் விற்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு அது ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃப்ரூட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்மளோட ஸ்கூல் டேஸில் சின்ன வயசுலலாம் நம்ம சாப்பிட்ருப்போம். ஸோ கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேவிங்ஸ் வரலாம். பட் அவ்வளோ ஆசை இருந்தாலுமே சில பேர் வந்து ஒரு மித்து, அதாவது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து நாவல் பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து ப்ளூ கலரில், ஊதா கலரில் பிறக்கும், இல்லைன்னா குழந்தையோட ஸ்கின்ல வந்து ஏதாவது பிரச்சனையோட பிறக்கும், அந்த வெண்புள்ளிகள் அப்படின்ற மாதிரியான பிரச்சனையோட பிறக்கும், இது வந்து கர்ப்ப காலத்தில் குழந்தைய வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயமுறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து உண்மையா? இந்த மாதிரி குழந்தை குழந்தைக்கு வந்து அதனால் ஆபத்து ஏற்படுமா? என்ன மாதிரி இந்த நவா நாவல் பழத்தை வந்து அவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த நாவல் பழம்னாலே கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு பயம். ஏன்னா இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து அவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது இந்த நாவல் பழம் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எப்போ கிடைக்கும் அப்படின்னா அந்த ஒரு மே மந்த்துலேருந்து ஒரு ஜூலை மந்த் வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ தான் வந்து அவைலபிளாக இருக்கும். மற்ற சீசன்லலாம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அப்போது ஜென்ரலாகவே ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த சீசனல் ஃப்ரூட்ஸுக்கு வந்து ரொம்பவே மகிமை இருக்குது. டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த சீசனல் ஃப்ரூட்ஸை வந்து கண்டிப்பாக வாங்கி சாப்பிடணும், அதே மாதிரி இந்த சீசனல் காய்கறிகளை நல்லா வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்களுக்கோ காய்கறிகளுக்கோ அதிக சத்துக்களும் இம்யூனிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டியும் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால எப்போவுமே எல்லா சீசன்லேயுமே கிடைக்கிற ஃப்ரூட்ஸை விட இந்த மாதிரி அப்பப்போ சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் நிறைய உயிர் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த நவாப்பழமும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்பெஷலான ஒரு ஃப்ரூட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு.
அந்த வகையில் இந்த நாவல் பழமும் ரொம்பவே ஒரு.
இதனால கருவில் இருக்கும் குழந்தைக்கோ இல்லை அந்த அந்த தாய்க்கோ எந்த விதமான ஆபத்தும் வராது. இதை சாப்பிட்டா குழந்தை வந்து ப்ளூ கலராக பிறக்கும், இல்லை வெண்புள்ளிகளோட பிறக்கும், ஏதாவது குழந்தைக்கு ஆபத்து வரலாம் இப்படின்றதெல்லாம் சுத்தமான ஒரு மூட நம்பிக்கை. சொல்லப்போனால் இந்த நவாப்பழத்தில் மெக்னீஷியம் அப்படிங்கிற ஒரு சத்து அதிகமாக இருக்குது. இந்த மெக்னீஷியம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் தான் நம்ம கருவில் இருக்கிற குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃபுல் டேர்மாக பிறக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை இந்த மெக்னீஷியம் சத்து வந்து அதிகமாக இல்லாமல் குறைஞ்சிருந்தது அப்படின்னா தான் நிறைய பேருக்கு இந்த குறை பிரசவம்லாம் நடக்குது. ஸோ இந்த நவாப்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து மெக்னீஷியம் சத்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் அயன். கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த அயன் டெஃபிஷியன்சி, அதாவது அனிமியா பிரச்சனை வரும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கும், ரத்த சத்து கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த நவாப்பழம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் இப்போ இருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ரெண்டு பிரச்சனை, ஒன்று ஹை பிபி, இன்னொன்று டயபிட்டிஸ், அதாவது கெஸ்டேஷனல் டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனாலேயும் நிறைய பேர் வந்து ரொம்ப க கஷ்டப்படுறாங்க. ஸோ இதை கண்ட்ரோல்டு வச்சுக்கிறதுக்கும் இந்த நவாப்பழம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் கர்ப்பிணி பெண்களுக்கு இது மேக்ஸிமம் நல்லது தானே தவிர இதனால எந்த ஆபத்துமே கிடையாது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் இதை வந்து தாராளமாக சாப்பிடலாம். இது ஆனால் அளவாக சாப்பிடணும். எப்போவுமே நம்ம சொல்கிறது ஒன்று தான், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி அளவாக சாப்பிடணும். ஒரு பவுல் அளவுக்கு தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம், அதுக்கு மேலே அதிகமாக போயிடக்கூடாது. அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இது வந்து உங்களோட மலச்சிக்கல் பிரச்சனையை கர்ப்ப காலத்தில் சரி பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது நெஞ்செரிச்சல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இது வந்து சரி பண்ணி கொடுக்கும். கர்ப்ப காலத்தில் இதில் வந்து கர்ப்பிணிகளுக்கு தேவையான மினரல்ஸ், சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இது எல்லாமே இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வந்து இது தாராளமாக எடுக்கலாம். பட் இது எப்படி எடுக்கக்கூடாது அப்படின்னா, இதில் அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நவாப்பழம் சாப்பிட்டுட்டு பால் குடிக்கிறதோ இல்லை பால் குடிச்சிட்டு உடனே நவாப்பழம் சாப்பிட்றதோ செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் தான் உடம்புல நான் சொன்ன மாதிரி அந்த வெ வெண் புள்ளிகள் வரும். பட் அது குழந்தைக்கு வராது, உங்களுக்கு தான் வரும். குழந்தைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வேணால் சொல்லலாம். மற்றபடி வந்து இதை நினச்சி நீங்கள் வேறு பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. பாய்.